மிதமான சுடுநீரில் குளிக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கலாம். நம்மவே பார்த்துருக்கோம், நம்ம ரொம்ப பாடி டயர்டாக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மிதமான சுடுநீரில் நம்ம குளிக்கும்போது நம்ம பாடிக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், தூக்கம் நல்லா இருக்கும். நம்ம பாடி எவ்வளோ டயர்டாக இருந்தால் கூட நம்ம ஒரு ஃப்ரெஷ்னஸ் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம மிதமான சுடுநீரில் குளிக்கும்போது நமக்கு வந்து 4 பெனிஃபிட் இருக்குது. ஒன்று, மிதமான சுடுநீரில் நம்ம குளிக்கும்போது நைட்டு தூங்குறதுல நல்லா தூக்கம் கிடைக்கும். நம்ம எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சரி, நம்ம உடம்புல உள்ள பிளட் ஃப்ளோ நல்ல அளவுக்கு அதிகரித்து நைட்டு நமக்கு நல்லா தூக்கம் கிடைக்கிறதுக்கும் மறுநாள் காலையில் எழுந்திடும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். நம்ம வந்து ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சுருக்கு, நம்ம ரொம்ப அதிகமாக டென்ஷன் அடிச்சிருக்கு அப்படின்னாக்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் மிதமான சுடுநீரில் குளிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதோட பெனிஃபிட் கிடைக்கும். இனி ஒன்று, நம்ம உடம்பு மட்டும் இல்லை, நம்ம மசில்ஸ் கூட ரிலாக்ஸ் செய்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். நம்ம வேலை ஏதோ ரொம்ப ஹார்டான வேலை ஏதோ செய்யறது, நம்ம சைக்கிள்ஸ் ஓட்டுறது, இல்லை நம்ம ஓடுறது, எதாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற மசில்ஸை வந்து ரிலாக்ஸ் செய்யறதுக்கும் இந்த மாதிரி சுடுநீரில் நம்ம குளிக்கிறது ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ஒன்று தான் தலைவலி இல்லாட்டி ஹெட்டேக்கு. நம்ம வந்துட்டு மைக்ரேன் தலைவலி அந்த மாதிரி வரும்போது நம்ம கொஞ்சம் மிதமான சுடுநீரில் குளிச்சு பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தலைவலி கம்மியாகிறது பார்க்கலாம். இதில் என்ன நடக்கிறதுன்னு கேட்டால், நம்ம தலையில் உள்ள வெயின்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெச் ஆகும் பார்த்தா நமக்கு வந்து தலை வலிக்கிறது. இது வந்து நம்ம பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கும் தலையில் உள்ள வலி நமக்கு கம்மி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். மைக்ரேன் அந்த மாதிரி இருக்கிற சின்ன சின்ன தலைவலி அவாய்ட் செய்கிறதுக்கும் மிதமான சுடுநீரில் குளிக்கிறது ஹெல்ப் ஆகும். இனி அதை விட்டால் நம்ம பாடி நல்ல அளவுக்கு க்ளீன் ஆகிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். முடிக்கு கீழே எல்லாம் இருக்கிற அழுக்கு நல்ல அளவுக்கு க்ளீன் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். டாக்ஸின்ஸு, நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிறதுக்கும் நம்ம சுடுநீரில், மிதமான சுடுநீரில் நம்ம பாடி வாஷ் செய்கிறது ஹெல்ப் ஆகும். நம்ம கூட பார்த்துருக்கோம், நம்ம தலையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுக்கப்புறம் மிதமான சுடுநீரில் நம்ம குளிச்சா தலையில் உள்ள எண்ணெய் கம்ப்ளீட்டாக நமக்கு போகிறது மாதிரி பார்க்கலாம். மிதமான சுடுநீர் வந்து நம்ம பாடியில் விழுறது ரொம்ப நல்லது. நம்ம டயர்டாக இருக்கும்போது இல்லை ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது அந்த மாதிரி டைமில் மிதமான சுடுநீரில் நம்ம குளிக்கிறது உடம்புக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஒரு வாரத்தில் ஒரு வாட்டி இல்லாட்டி 2 வாட்டி நம்ம இந்த மாதிரி மிதமான சுடுநீரில் குளிக்கிறது வந்து நம்ம உடம்புக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கிறதுக்கும் நம்ம ஹார்ட்டுக்கு வந்துட்டு பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கும் ஹார்ட்டோட ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கும் நமக்கு ஹெல்ப் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.